Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து ஒரு வெஜிடபிள், அது வந்து radish ன்னு சொல்லுவாங்க. இங்கே சிங்களத்தில் எங்கள் நாட்டில் இதுக்கு ராபுன்னு பேர். இது அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. இது வந்து நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் கடுகு கொஞ்சம் சேர்க்குறேன், கருவேப்பிலையும் சேர்க்குறேன், பச்சை மிளகாய் ஒரு 2-3 சேர்க்குறேன். சின்ன பச்சை மிளகாவை. இது ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட இயலாது. ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். இதில் ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் இதுலேயே சேர்க்குறேன். இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்ல சத்தான ஒரு வெஜிடபிள். இது கொஞ்சம் சாப்பிடும்போது ஒரு ஸ்மெல் ஒன்று வரும், இருந்தாலும் அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தியானது. நான் உப்பும் கொஞ்சம் சேர்க்குறேன். கிழங்கும் கீரையுமா இருக்குது, அது ரெண்டையும் சேர்த்து தான் வெட்டணும். அது ரெண்டையும் சேர்க்குறேன். இது உடனே அவியக்கூடியது, உடனே வெந்து உடனே சமைக்கக்கூடியது. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் கட்டல் மிளகாத்தூளும் கொஞ்சம் தேங்காவை மிக்சியில் அரைச்சி அதுலேயும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்க்குறோம், கட்டல் மிளகாத்தூள் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்க்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு மாசித்தூள் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இந்த மாசியும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி செய்து வச்சுருக்கிறோம். இதையும் இப்படியே நல்லா ஃபுல்லாக நல்லா வதக்கணும். அந்த கீரையெல்லாம் கொஞ்சம் அவியணும். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷுக்கு, மீன் குழம்புக்கு, இறைச்சி குழம்பு, கறி, எல்லா கறிகளுக்கும் இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடக்கூடிய ஒன்று. ஆனால் அவ்வளோ சத்தானது. நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறேன், அதையும் இதுக்குள்ளே சேர்க்குறேன். தேங்காய் பாலாகவும் சேர்க்கலாம். பாருங்கள், இது நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் இதை செய்து பாருங்கள். radish ன்னு சொல்லுவாங்க இங்கே சிங்களத்தில், எங்கள் நாட்டில் இதை ராபுன்னு சொன்னால் தான் தெரியும். இதை எப்படி செய்தேன்னு பார்த்து நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த டிஷ் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.